கவிஞர் வாலி எழுதிய அறச்சொல்லால் 3 ஆண்டுகள் தாமதமான படப்பிடிப்பு எம்ஜிஆர் திரைப்படத்திற்கு வந்த சோதனை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், MC Ilango வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். சினிமாவில் காலங்காலமாக சம்பிரதாயம் மற்றும் சகுனங்கள் பார்ப்பது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. படப்பிடிப்புக்கு பூஜை போடுவதிலிருந்து பாடல்களில் பாசிட்டிவான சொற்கள் இடம்பெறுவது வரை அனைத்துமே சம்பிரதாயமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடல் காரணமாக எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான ஒரு படம் சுமார் 3 வருடங்களுக்கு மேல் தயாரிப்பில் இருந்துள்ளது. தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றிருந்த நடிகர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் 1967ஆம் ஆண்டு இறுதியில் ஒரு படத்தை தொடங்குகிறார். தலைவன் என்ற தலைப்புடன் பூஜை போடப்பட்டு படத்திற்கான முதல் பாடல் பதிவு படத்தின் படப்பிடிப்பு தொடங்குகிறது. ஆனால் சில நாட்கள் கழித்து பல்வேறு தடைகள் காரணமாக படப்பிடிப்பு நின்று விடுகிறது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் PA. Thomas படத்தை தயாரித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அவரிடம் இருந்து பணம் காலியாக எம்ஜிஆரிடம் பண உதவி கேட்டுள்ளார். எம்ஜிஆரும் முடிந்த அளவுக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்திருந்தாலும் அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்குவதில் தாமதம் அதிகரித்தே வந்துள்ளது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த எம்ஜிஆர் சினிமாவில் கடைபிடிக்கப்பட்ட ஐதீகத்தை பார்க்குமாறு கூறியுள்ளார். அதன்படி ஒரு ஜோசியரிடம் படக்குழுவினர் விசாரித்துள்ளனர். அதன் பிறகு இதுவரை நடந்த படப்பிடிப்பில் அறச்சொல் ஏதாவது வந்துள்ளதா என்று பார்க்க தொடங்கியுள்ளனர். நாம் பேசும்போது எப்போதும் பாசிட்டிவான சொற்களை பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் நம்மை சுற்றி நல்ல செயல்களாக நடந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. சினிமாவில் இதை அனைவருமே கடைபிடிப்பார்கள். அந்த வகையில் நெகட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும் வகையில் ஏதாவது சொற்கள் அமைந்துள்ளதா என்று பார்த்தபோது கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடலில் தலைவன் வராமல் காத்திருந்தால் தலைவி என்று எழுதியுள்ளார். இந்த பாடலில் தலைவன் வராமல் என்று எழுதியுள்ளதால் இந்த திரைப்படம் வெளியாக இவ்வளவு சிக்கல் ஏற்படுகிறது என்று யோசித்த எம்ஜிஆர் கவிஞர் வாலியை அழைத்து, இப்படி எழுதியிருக்கிறீர்களே, இதை உடனடியாக மாற்றுங்கள் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு கவிஞர் வாலி அந்த பாடலின் சொற்களை மாற்றி அமைத்ததைத் தொடர்ந்து மீண்டும் அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியுள்ளது.
அந்த பாடல்தான் நீராழி மண்டபத்தில் தென்றல் நீந்தி வரும் நள்ளிரவில் தலைவன் வாராமல் காத்திருந்தால் பெண்ணொருத்தி விழிமலர் பூத்திருந்தாள் என்ற பாடலாகும். 1967ஆம் ஆண்டு தொடங்கிய தலைவன் என்ற இந்த திரைப்படம் 3 ஆண்டுகள் கழித்து 1970ஆம் ஆண்டு வெளியாகி உள்ளது. எம்ஜிஆர், வாணிஸ்ரீ, அசோகன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு இது ஒரு ஸ்பை ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமாகவும் மேலும் இது ஒரு மெகா வெற்றி திரைப்படமாகவும் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் வாலி எழுதிய அறச்சொல்லால் தாமதமான திரைப்படம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.